வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது Gujrat தின் Ahmadabad தில் Boing787-8Dreemliner ரக விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்திய வரலாற்றில் இது ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு விபத்தாக மாறியிருக்கிறது. இதற்கு முன்னும் சில விபத்துக்களை இந்திய விமானத்துறை சந்தித்திருக்கிறது. இந்த விபத்து மிக மிக மோசமான ஒரு விபத்தாக அமைந்திருக்கிறது. உலகின் மிக பாதுகாப்பான விமானம் என்று அறியப்பட்ட Boing நிறுவனத்தின் 787 அந்த ரக விமானத்தில் ஒன்றான Boing787-8Dreemliner விமானம் விழுந்து நொறுங்கி இருக்கிறது. என்ன காரணமாக இருக்க முடியும்? இந்த விமானத்துடைய ப்ரீ ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி இல்லை இந்த விமானத்துடைய ஹிஸ்ட்ரி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவரையில் 2014 அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த விமானம் இதுவரையில் மிகப்பெரிய விபத்துக்கள் எதையும் சந்திக்கவில்லை. அது சந்தித்த ஒரு மிகப்பெரிய விபத்து என்றால் 2025 நடந்திருக்கின்ற இந்த விபத்து தான். இதில் ஒரே ஒருவரை தவிர, அந்த விமானத்தில் 11A சீட்டில் இருந்த ஒரே ஒருவரை தவிர வேறு யாரும் உயிர் பிழைக்கவில்லை. அது மட்டுமல்ல, அது விழுந்து நொறுங்கியது ஒரு மருத்துவக் கல்லூரியின் உணவு விடுதியில். அப்பொழுது அங்கே சாப்பிட்டு இருந்த அத்தனை பயிற்சி மருத்துவர்களும் காயப்பட்டிருக்கிறார்கள், பல பேர் இறந்திருக்கிறார்கள், சிகிச்சையில் இருக்கிறார்கள். விபத்து எண்ணிக்கை இன்னும் உயரும் என்றுதான் தோன்றுகிறது. என்ன காரணமாக இருக்க முடியும்? அந்த விமானம் பறக்கிறத பார்த்தீங்கன்னா எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் மேலே போகிறது. போகின்ற விமானம் அப்படியே கீழே இறங்குகிறது. இதில் விமானியுடைய தவறு இருக்கிறதா என்கின்ற ஒரு கோணத்தில் பார்த்தோம் என்றால் ஏறக்குறைய இதில் விமானியுடைய தவறு என்று எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. விமானம் புறப்படுவதற்கு முன்பு ஃப்ளைட் இன்ஜினியர் ஒரு முறை எல்லா செக்லிஸ்ட்டும் பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு விமானம் எல்லா செக்லிஸ்ட்டும் பார்ப்பாங்க. விமானத்தில் இருக்கின்ற எல்லா பாகங்களும் இயங்குகின்றதா என்று ஒரு முறை பார்ப்பார்கள். அதற்கு பிறகுதான் விமானம் மேலெழும்பி பறக்க தொடங்கும். AirIndia வில் ஏறக்குறைய இந்த விமானம் வாங்கப்பட்டதிலிருந்து, இந்த ரக விமானங்கள் வாங்கப்பட்டதிலிருந்து, இந்த விமானம் என்றில்லை, பொதுவாகவே அவர்கள் வைத்திருக்கின்ற Boing787-8 ரக விமானங்களில் ஏறக்குறைய ஒரு 30க்கும் மேற்பட்ட சிறு சிறு பழுதுகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அவை சரி செய்யப்பட்டிருக்கின்றன. என்ன நடந்திருக்கும்? பைலட் கடைசியாக என்ன பேசினார்?
கண்ட்ரோல் டவரோட கடைசியாக பைலட் பேசுனது மேடே என்கின்ற ஒரு வாசகத்தை பயன்படுத்தி இருக்கின்றார். விமான பயணத்துறையில் மேடே, பேன் பயன் என்று சில அவசரகால வார்த்தைகள் இருக்கின்றன, கமாண்ட்கள் இருக்கின்றன. இவை எதற்கெல்லாம் பயன்படுத்துவார்கள் அப்படின்னா, ஒரு விமானத்தில் ஒரு கேஷுவாலிட்டி இருக்காரு, ஒரு விமானத்தில் ஒரு நோயாளி இருக்கிறார், அவருக்கு அவசர உதவி தேவைப்படுகிறதுனா பேன் பான் என்று சொல்லிவிட்டு அவருடைய செய்தியை கண்ட்ரோல் டவருக்கு அனுப்புவாங்க. அந்த விமானம் அவசரமாக தரையிறங்க அனுமதிக்கப்படும். ஆனால் இந்த மேடே என்கின்ற அந்த ஒரு வாசகம் மிக மிக ஆபத்தான ஒன்றாக இருந்தது. என்ஜினில் ஃபயர் பிடிச்சிருச்சு, இல்லை வேறு விதமான தொழில்நுட்ப கோளாறுகள் ஆகிவிட்டது, அந்த விமானம் மேற்கொண்டு பறக்க இயலாது என்கின்ற பொழுது எந்த இடத்தில் வேண்டுமானாலும், அது ஏர்போர்ட் இல்லை, எந்த இடத்தில் வேண்டுமானாலும் விமானம் இறங்குவதற்கு வாகான ஒரு இடத்தில் இறக்குவதற்கான அனுமதி என்று கூட அல்ல, செய்தியினை கண்ட்ரோல் டவருக்கு அனுப்புறது தான் மேடே என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். 3 முறை மேடே மேடே மேடேன்னு சொல்லிட்டு அவருடைய செய்தியை சொல்லிவிட்டு கடைசியாக மேடே சொல்லிட்டு ஓவர் அவுட் சொல்லி முடிச்சிருவாங்க. அந்த ஃப்ளைட் எங்கே வேண்டுமானாலும் இறங்குவதற்கு வாகவான இடமாக இருந்தால் இறக்கி விடுவார்கள். இந்த விமானி மேடே என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதற்கு பிறகு எந்த விதமான தகவல் தொடர்பும் அங்கு இல்லை. எழும்புகிற விமானம் அப்படியே தன்னுடைய வேகத்தை குறைத்து கீழே இறங்குகிறது. இதில் பல விதமாக சொல்லலாம். ஸ்டெபிளைசரில் பிரச்சனையா, ஏலரானில் பிரச்சனையா, ரட்டரில் பிரச்சனையா, ஃபிளாப்ஸில் பிரச்சனையா, எந்த பிரச்சனை காரணமாக விழுந்தது? இன்னும் சில பேர் சொல்கிறார்கள் விமானத்தின் என்ஜினில் பரவும் போதனால் செயலிழந்து விட்டது. ஒரே நேரத்தில் 2 என்ஜின் செயலிழப்பது என்பது அரிதிலும் அரிதான ஒரு விடயம், அதற்கு வாய்ப்பே இல்லை. லேண்டிங் கியர் கீழேயே இருக்கு, ஏன் மேலே போல அப்படின்னு ஒரு சிலர் கேட்கிறார்கள். விமானம் ஒரு குறிப்பிட்ட உயரத்தை அடையும் பொழுதுதான் அது லேண்டிங் கியரை அவர்கள் உள்ளே மடக்குவார்கள். இதை பார்க்கும்போது என்ன தோன்றுகிறது? வெறும் 600 அடி உயரங்களை தொட்ட உடனே விமானம் கீழே விழுகிறது. அப்படி எனும்போது எந்த விதமான வாய்ப்புகளுமே இல்லை. அங்கு ஏற்பட்ட ஏதோ ஒரு அசாதாரணமான ஒரு நிகழ்ச்சி தான் இந்த காரியத்தை செய்திருக்கிறது. அதில் விமானத்தின் மூக்கு பகுதியில் இருக்கிற ஒரு சென்சாரில் இருந்த பிரச்சனையாக இருக்கலாம். அதாவது ஸ்டெபிளைசர்ம்பாங்க, அந்த ஸ்டெபிளைசர் சென்சாரில் இருக்க பிரச்சனை இருந்தால் கூட விமானம் கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திடீரென்று எலவேட்டரோ ஃப்ளாப்ஸோ ஒர்க் ஆகணும்னாலும் கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் 2 என்ஜின்களுக்கும் செல்கின்ற அந்த பவரானது தடைப்பட்டாலும் விமானம் கீழே விழுந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எது எவ்வாறாயினும் ஒரு தீர்க்கமான விசாரணைக்கு பிறகுதான் என்ன நடந்திருக்கிறது என்று தெரிய வரும். விமானத்தின் கருப்பு பெட்டி கிடைத்தாலும் அங்கு கிடைக்கக்கூடிய ஒரே வார்த்தை மேலே தான். ஏன்னா எல்லா விதமான செக்லிஸ்ட்டும் முடிச்சுட்டு அந்த விமானம் மேலே எழும்புகிறது. ரன்வேல சாதாரணமாக ஓடி இருக்கு, மேலே ஏறி இருக்கு. அப்படின்னும் பொழுது ஏலரானோ பிளாப்ஸோ சரியாக வேலை செஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் அதே நேரத்தில் தொடர்ந்து மேலே எழும்ப இயலாமல் அந்த விமானம் கீழே விழுந்திருக்கிறது.
ஒரு என்ஜின் பழுதுபட்டாலும் இன்னொரு என்ஜினில் கொஞ்சம் தூரம் போயிட்டு அவங்க திரும்பி விமான நிலையத்திற்கு வந்திருக்க முடியும். அந்த காணொலியை பார்த்தோம்னா அந்த என்ஜின்லேருந்து எந்த விதமான புகைகளோ எந்த விதமான அசாதாரண சூழ்நிலைகளோ அங்கே தெரியவில்லை. மேலெழும்புகிற விமானம் அப்படியே கீழே. இந்திய விமானத்துறையில் இது ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியாக மாறி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். Gujrat தின் முன்னாள் முதல் மந்திரியும் இந்த விபத்தில் இறந்திருக்கிறார். அவர் மட்டுமல்ல, அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு பயணிகளுமே அந்த மெடிக்கல் காலேஜ் கேன்டீனில் உணவருந்தி கொண்டிருந்த ஒவ்வொரு பயிற்சி மருத்துவர்களுமே இங்கு விஐபிகள் தான். அவர்களை இழந்து வாடுகின்ற அவர்கள் குடும்பத்திற்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் எதன் காரணமாக இந்த விபத்து நடந்திருக்கிறது. மனித தவறா அல்லது தொழில்நுட்ப கோளாறுகளா? நன்றி, வணக்கம்.